சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு மாசி மகத்தை பற்றி. மாசி மாதத்துல மகம் நட்சத்திரம் வரக்கூடிய நாளை தான் நம்ம மாசி மகமா கொண்டாடுறோம். எல்லா மாதங்களையும் மகம் நட்சத்திரம் வந்தாலும் மாசி மாதத்துல வரக்கூடிய மக நட்சத்திரத்துக்கு ரொம்பவே சிறப்பு இருக்கு. இந்த நாளானது கடலாடும் விழா, தீர்த்தமாடும் விழான்னு அழைக்கப்படுது. மகத்துல பிறந்தா ஜகத்தை ஆளலாம் அப்படின்றது நம்ம முன்னோர்களோட வாக்கு. இந்த வருஷம் மாசிமகம் மார்ச் 12ஆம் தேதி புதன்கிழமை முதல் வியாழக்கிழமை காலை வரைக்கும் இருக்குது. இந்த நாள்ல புண்ணிய நதிகள், கோவில், குளம், கடல்னு எங்க நீராடினாலும் சரி, அது மகத்தான பலனை தரதோட நம்மளோட பல ஜென்ம பாவத்தை போக்கக்கூடிய அற்புத நாளுன்னு கூட சொல்லலாம். மகாவிஷ்ணு, உமா மகேஸ்வரன், முருகன்னு 3 தெய்வங்களுக்கும் உகந்த நாள் தான் இந்த மாசிமகம். உமாதேவியார் மாசி மாதம் மக நட்சத்திரத்துலதான் தட்சனோட மகள் தாட்சாயணியா அவதரித்தார் அப்படின்றதுனால ரொம்ப புனிதமான நாளா இது கருதப்படுது. இந்த நாள் பெண்களுக்குரிய விரத தினமாவும் இருக்கு. பாதாளத்துல இருந்த பூமிய பெருமாள் வராக அவதாரம் எடுத்து வெளிக்கொணர்ந்த நாளும் இந்த மாசி மகத்தன்னைக்கு தான். இந்த நாள் முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பன் அப்படின்ற பெயர் முருகனுக்கு உண்டு. இதுக்கு காரணமான தந்தைக்கு முருகன் மந்திர உபதேசம் செஞ்ச நாளும் இந்த மாசி மகத்துலதான். சிவபெருமான் வருணனுக்கு சாப விமோசனம் கொடுத்ததும் இந்த நாள்லதான். இதனாலதான் சிவனை வழிபடுறதுக்கும் உகந்த நாளா இருக்குது இந்த மாசிமகம். எல்லா தெய்வங்களையும் வழிபடுறதுக்கான சிறப்பு நாளா அமையுது இந்த மாசிமகம். இந்த நன்னாள் தோஷம் நீக்கும் புண்ணிய நாளா கருதப்படுது. இந்த நாள்ல புண்ணிய ஸ்தலங்களை தரிசிப்பதும் புண்ணிய நதிகள் மற்றும் தீர்த்தங்கள்ல நீராடுறதும் பாவங்களை போக்கும்ன்றது ஐதீகம். கும்பகோணம், ராமேஸ்வரம் போன்ற இடங்கள்ல தர்ப்பணம், பிதுர்கடன் செய்யறதும் நன்மையை கொடுக்கும். இந்த தினம் பெண்களுக்கு ரொம்ப உகந்த தினம். இந்த நாள்ல பெண்கள் அவங்களோட தாலி கயிற்றை மாத்திக்கிட்டா கணவரோட ஆரோக்கியமும் ஆயுள் பலமும் அதிகரிக்கும். இந்த நாள் முப்பெரும் கடவுளுக்கு உகந்த நாளா கருதப்படுறதுனால பெண்கள் கோவிலுக்கு போய் வழிபடுறது ரொம்பவே நல்லது. மத்த தலங்கள்ல செய்யக்கூடிய பாவம் காசி தலத்துல தீரும்னு சொல்லுவாங்க. ஆனா காசியில செஞ்ச பாவம் கும்பகோணத்துல நீங்கும்ன்றதுதான் கும்பகோணத்தோட சிறப்பே. மாசிமகம், மகாமகம் அப்படின்னா நம்மளோட நினைவுக்கு வர்றது கும்பகோணம் தான். கும்பகோணம் இத்தகைய சிறப்பு பெற்றதுக்கு ஒரு வரலாறும் இருக்கு. முன்னொரு காலத்துல பிரளயம் ஏற்பட்டு உலகம் அழிய போகுது அப்படின்றத முன்கூட்டியே தெரிஞ்சு கொண்ட பிரம்மா உயிர்கள் எல்லாம் அழிஞ்சிடுமேன்னு பயந்து போய் சிவபெருமான் கிட்ட போய் முறையிட்டாரு. பல புண்ணிய தலத்துல இருந்து மண், அமுதம், எல்லா ஜீவராசிகளோட ஜீவ வித்துக்கள் இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கும்பத்துல வச்சு அத மங்கள பொருட்களால அலங்காரம் செஞ்சு அதோட 4 புறத்துலையும் வேத ஆகமங்களை வச்சு வில்வத்தால அர்ச்சனை செஞ்சு மேரு மலையில வச்சிடும்படி சிவபெருமான் பிரம்மன் கிட்ட சொன்னாரு. பிரம்மனும் அப்படியே செஞ்சாரு. பிரளயம் வந்தப்போ எல்லாமே வெள்ளத்துல சிக்கி அழிஞ்சு போயிடுச்சு. அமுதம் நிறைந்த குடத்தை வெள்ளம் உருட்டிட்டு போயிடுச்சு. அந்த குடம் ஒரு இடத்துல தடைப்பட்டு நின்னுச்சு. அந்த இடம் தான் கும்பகோணம். சிவபெருமான் வேடன் உருவம் கொண்டு அந்த கும்பத்துக்கு மேல அம்பு எஞ்சி அதை உடைய செஞ்சாரு. கும்பம் உடைஞ்சு அமுதம் வழிஞ்சு 8 திசைகளையும் பரவுனது. குடத்தை அலங்கரிச்சிருந்த பொருட்கள் வேற வேற இடத்துல விழுந்து லிங்கமா மாறுச்சு.
அதுக்கப்புறமா பிரம்மா படைப்பு தொழில தொடங்குறதுக்கு சிவபெருமான் கிட்ட அனுமதி கேட்டாரு. சிவபெருமான் சம்மதம் சொன்னாரு. பிரம்மன் மனம் மகிழ்ந்து பூர்வ பட்சத்துல வரக்கூடிய அசுவதி நட்சத்திர நாள்ல கொடியேற்றம் செஞ்சு சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் 8 நாட்கள் வேற வேற வாகனங்கள்ல எழுந்தருள செஞ்சாரு. 9வது நாள் மேருமலைய மாதிரி உயர்ந்த தேர் செஞ்சு அதுல பஞ்ச மூர்த்திகளை எழுந்தருள செஞ்சாரு. 10வது நாளான மக நாள்ல பஞ்ச மூர்த்திகளை வீதி உலா வர செஞ்சு மகாமக தீர்த்தத்துல தீர்த்தம் கொடுக்கும் மாசி மக விழாவை ஆரம்பிச்சு வச்சாரு. அந்த அடிப்படையில தான் மாசி மகம் விழா ஒவ்வொரு வருஷமும் கொண்டாடப்படுது. இந்த தினத்துல தீர்த்த கரைகளை தர்ப்பணம், பிதுர்க்கடன் இது எல்லாம் கொடுத்தா அவங்க பாவங்கள் எல்லாம் நீங்கி நற்கதி பெறுவாங்கன்றது நம்பிக்கை. மாசி மகம் விரதம் எப்படி இருக்கணுங்கிறத பத்தி பார்ப்போம். மாசி மகத்தன்னைக்கு விரதம் இருக்கணும்னு விரும்புறவங்க காலையிலே எழுந்து புண்ணிய தீர்த்தங்கள்ல நீராடணும். நீராடினதுக்கு அப்புறமா விரதம் இருந்து சிவன் கோவிலுக்கு போய் தரிசனம் செஞ்சுட்டு வரணும். முழு நேரமும் விரதம் இருக்க முடியாதவங்க ஒரு வேளை மட்டும் உணவு சாப்பிட்டுட்டு விரதத்தை கடைபிடிக்கலாம். மாசி மகத்துல புனித நீராட முடியாதவங்களும் கோயிலுக்கு போக முடியாதவங்களும் மாசி மக புராணத்தை படிக்கவோ இல்லைன்னா கேட்கவோ செய்யலாம். அன்றைய தினம் முழுவதும் வேற எந்த பணியும் செஞ்சாலும் சரி, இறைவனை மனசுல நினைச்சிட்டு ஒரே சிந்தனையோட இருக்கணும். மாசி மகத்தன்னைக்கு கடல், குளம், ஆறுன்னு எந்த நீர்நிலையா இருந்தாலும் அதுல புண்ணிய நதியாகிய கங்கையும் கலந்திருக்கிறதா ஐதீகம். அது மட்டும் இல்லாம மாசி மகத்தன்னைக்கு பாவங்கள் போக்கக்கூடிய பாபநாசம் மேற்கு தொடர்ச்சி மலையில உற்பத்தியாகி 365 நாட்களும் வற்றாமல் ஓடும் தாமிரபரணி ஜீவ நதியில புனித நீராடினா 7 ஜென்ம பாவங்களும் அடியோடு போக்கும்ன்றதும் ஐதீகம். மாசி மகனால புனித நீராடி இறைவனை வணங்கினா சகல தோஷங்களும் நீங்கும், குடும்பத்தில் ஒற்றுமையும் பலப்படும். உயர் படிப்பு படிக்க விரும்புறவங்க மாசி மகனால தொடங்கினா அதுல சிறந்து விளங்கலாம். மாசி மாதத்துல பெண்கள் புது மாங்கல்ய சரடு கட்டி கொள்றது ரொம்பவே சிறப்பு. மாசி மகனால அம்பிகைய குங்குமத்தால அர்ச்சனை செஞ்சு வழிபட்டா இன்பமும் வெற்றியும் அதிகரிக்கும்ன்றது நம்பிக்கை. முக்கியமா மாசி மகத்தன்னைக்கு குழந்தை இல்லாத தம்பதிகள் விரதம் இருந்து அன்னதானம் செஞ்சா குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைக்கும். அதனால இந்த சிறப்பு மிக்க மாசி மகனால புனித நீராடி வழிபாடு செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஆல்னு கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நீங்களும் தொடர்ந்து வீடியோவை பார்க்கலாம். மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.